Hi viewers, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம அப்பா கடையில் என்ன ஐட்டம் பார்க்க போகிறோம்னா வெஸ்டர்ன். அதாவது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நைட்டி, டாப்ஸு, ஸ்கர்ட் அதான் போட்டிருந்தேன். நிறைய கஸ்டமர் வந்துட்டு வந்து வெஸ்டர்னில் கொஞ்சம் ஃபேன்சியாக போட்டுங்க, டீனேஜ் பொண்ணுங்களுக்கு போடுங்க கேட்டதுனால இந்த தடவை வந்து வெஸ்டர்ன் போட போகிறோம். வெஸ்டர்ன்னா செவன்ட்டி பர்சன்ட் ஆஃபர் ஐட்டம் இது. இது பாருங்கள், இது full and full I Q quality, new item with coat model. இங்கே பாருங்க, இந்த மாதிரி கோட் மாடலில் வரும். லாங் டாப் இது. சைஸ் வந்து எக்ஸல் வரும். நெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நெக் நெக்கில் வந்து ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். குவாலிட்டி வைஸே காட்டனில் ஐக்யூ குவாலிட்டி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பக்கா வெஸ்டர்ன் ஐட்டம், லாங் ஃப்ராக் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ப்ரைஸ் பஜார் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ்க்கு மேலே வரும். இது பெரிய பெரிய ஷோரூமில் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ்க்கு மேலே வரும். பட் நம்ம ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸ் வந்து வரும் five ninety five. Five ninety ஃபைவ்க்கு நீங்கள் வெளியே யார்கிட்டயா வாங்கிட்டா நான் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவேன். அந்த அளவுக்கு கேரண்டியாக சொல்லுவேன். வாய்ப்பே இல்லாமல் வரும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ். அருமையான குவாலிட்டி, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. லாங் எக்ஸல் சைஸ் வருமா. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் பெல்ட்டும் வரும் தான். வித் பெல்ட்டும் வரும் உங்களுக்கு. கோட் டைப் வித் பெல்ட்டு. அதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு கலர் இருக்குதா. அருமையான சட்னி க்ரீனு, டிஃப்ரெண்ட்டான க்ரீன், அருமையாக இருக்கும். இந்த சைஸ் வந்து எக்ஸல் சைஸ் வரும். சட்னி க்ரீன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கையும் த்ரீ ஃபோர்த் கை வரும். வித் பெல்ட் வருமா இது உங்களுக்கு. இது பாருங்க, இது ஒரு பிஸ்கட் கலர், கோல்டன் கலர் சொல்லுவாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். Golden colour with coat model. இன்னைக்கு ட்ரெண்ட் அண்ட் ஸ்டைல் மாதிரி இந்தாங்க. இது வித் கோல்டு கிறிஸ்ட் சென்டரில் ஃபுல்லாக கிறிஸ்ட் வரும். வித் கோட் டைப் வரும். லாங் ஐக்யூ குவாலிட்டி உங்களுக்கு காட்டன் இது. இதுலேயும் வந்து பெல்ட் வரும் உங்களுக்கு. மூணு கலர் மொத்தம். இதில் வந்து மொத்தம் மூணு கலர் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அருமையான ஐட்டம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இது வந்து எக்ஸல் சைஸ். ப்ரைஸ் வந்து ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும். இது ஆஃபர் ப்ரைஸ் மாதிரி. பஜார் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீக்கு மேலே வரும். நம்ம ப்ரைஸ் வரும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது சிஃபான். சிஃபான்லேயே வந்துட்டு இம்போர்ட்டட் சிஃபான், கிறிஸ் சிஃபான். இவர் இது லாங் தாம்மா. இது சைஸ் எக்ஸல் சைஸ் வரும். டீனேஜ் பொண்ணு, காலேஜ் பொண்ணு எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். அருமையாக இருக்கும். தான் காமி பெல்ட் ஸ்டைல் பாருங்க. பெல்ட் வித்தியாசமாக ஹேண்ட் ஒர்க்லேயே பண்ணியிருப்பாங்க. நெக்கு வித்தியாசமாக இருக்கும். அருமையான இம்போர்ட்டட் சிஃபான் குவாலிட்டி மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு வந்துட்டு என்ன ப்ரைஸ் வரும் உங்களுக்கு ஆஃபர் போ இதுவும் வந்து உங்களுக்கு ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான் வரும். ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் சான்ஸே இல்லை. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரெண்டு கலர் இருக்குல்ல, ஜோதிகா பிங்க் ஒன்று, க்ரீன் ஒன்று. சூப்பராக இருக்கும். இது த்ரீ ஃபோர்த் ஹேண்டுமா. ஹேண்ட் வித்தியாசமாக three fourth hand, fresh quality. விலை வந்து ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும். இதுவும் பஜார் price thousand three ninety five வரும். நீங்கள் எந்த கடையில் வேணால் விசாரிச்சுக்கலாம். Showroom price thousand three ninety five. நம்ம ப்ரைஸ் வந்து வரும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ், ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ரெண்டு கலர் இருக்குது இதில். இது ரெண்டு கலர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷிஃபான்லேயே வந்துட்டு மிரர் ஒர்க். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மிரர் ஒர்க்கு பிராண்டட் ஐட்டம் தான். இது எக்ஸல் சைஸ் தான். இது எல்லாமே லாங் ஃப்ராக் மட்டும் காமிக்கிறது எல்லாமே. இது சாரி டபுள் எக்ஸல். இது டபுள் எக்ஸல் சைஸ். கொஞ்சம் உடம்பு உள்ளவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். டபுள் எக்ஸல் இது வித் பெல்ட் மாடல் வரும். வித் பெல்ட் இருக்கும். சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து அஞ்சு கலர் இருக்குது இதில். இந்த பாருங்க. இது ஒரு எல்லாமே இதில் எல்லாமே இங்கிலீஷ் கலர் மாதிரி. இது ஒரு கலர், இந்த க்ரீன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஒரு கலரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இது ஒரு கலரு.
Light grey. மொத்தம் வந்து நாலு கலர் இருக்குது. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான். ஃபஸ்ட்டு காமிச்சது ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ், இதுவும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான். ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் சான்ஸே இல்லைம்மா. திருப்பி திருப்பி சொல்கிறேன், தௌசண்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் வரும். நீ எங்கே வேணும் விசாரிச்சுக்கலாம். எல்லா பஜார் எந்த கடையை போனாலும் அந்த ரேட் தான் வரும். நம்ம ப்ரைஸ் வந்து ஆஃபரில் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ். வெஸ்டர்ன் மா பக்கா ஆஃபர் ஐட்டம் கிடைக்காது. தயவு செய்து யார் யாருக்கு வேணுமோ உடனே ஸ்க்ரீன் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்கள். வெயிட் பண்ண வேண்டாம். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பீஸ் தான் இருக்குது, சீக்கிரம் போயிடும். திருப்பி திருப்பி அதான் சொல்லிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் பாருங்க, இது ரைட்டு பாருங்க. இதுவும் வந்து உங்களுக்கு ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான் பாருங்க. இதுவும் லாங் ஃப்ராக் தான், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். காட்டன் லைக்யூ குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஃபுல் க்ரஷ் வருமா இது கீழே உங்களுக்கு கவுன் ஸ்டைலில் வரும். த்ரீ ஃபோர்த் ஹேண்டு வரும். ஸ்டஃப் அருமையாக இருக்குல்ல, இம்போர்ட்டட் ஸ்டஃப் தான் எல்லாமே. நான் த்ரீ ஃபோர்த் ஹேண்ட், இது ஃபுல் ஹேண்டாக வரும். சாரி, இது ஃபுல் ஹேண்டாக வரும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுவும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான். குவாலிட்டி அருமையான குவாலிட்டி மாதிரி. இது மாதிரி சாதா ரயான் குவாலிட்டி கிடையாது எதுவுமே, எல்லாமே அருமையான குவாலிட்டி தான். அதில் பார்த்தீங்கன்னா அதான் அருமையான கோல்டு கிடைக்கும் பாருங்க, விரிச்சு காமிக்கிற பாருங்க, சூப்பராக இருக்கும். சான்ஸே இல்லை. ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் எங்கேயும் வாங்க முடியாது உங்களால். அப்பா கடையை தவிர எந்த கடையிலும் வாங்க முடியாது. தான் சூப்பராக ஃபுல் கிளாஸ் மிரர் வரும், பெல்ட்டுக்கு வரும், நெக்குக்கு வரும், அருமையாக இருக்கும். கலர் பாருங்க, சூப்பரான கலர் மாதிரி. இதுவும் உங்களுக்கு ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான். இது ஒரு பீஸ் இருக்குது, இது ஒரு பீஸ் இருக்குது. இந்த கலர் பாருங்க, இது ஒரு க்ரீன், கற்பக க்ரீன் சொல்லுவாங்க. அருமையான க்ரீன் கிடைக்காத க்ரீனு. இந்த இதுவும் இதுவும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான். இப்போ காமிச்ச நாலு டிசைனுமே ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ். இது சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ். இது பிராண்டட் ஐட்டம், எல்லாம் இம்போர்ட்டட் ஐட்டம், அருமையாக இருக்குது. எல்லாம் வெஸ்டர்ன் ஸ்டைல், வெஸ்டர்ன்லேயே ஃபுல் டைப். இது இது டீனேஜ் பொண்ணு போகிற மாதிரி ஐட்டம் இது. அதுக்கடுத்து நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ். அது எல்லாமே ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ், இது ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ். இதுவும் லாங்கு தான். இதான் சொல்கிறோம். இது மிரர் ஒர்க் தான். Mirror work I Q quality, three fourth hand வரும். கை வந்து ஃபுல் ஹேண்ட் வரும், பலூன் கை வரும். இங்கே காமி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வெஸ்டர்ன் ஸ்டைல் மாதிரி. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ், அதை விட ஐம்பது ரூபா கம்மி, சான்ஸே இல்லை. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அருமையாக மூணு கலர் இருக்குது. அது ஒரு ஒயிட்டு, இந்த மாதிரி கிரே, சூப்பர் கலர். அதாவது காலேஜ் போகிற பொண்ணுங்க, டீனேஜ் பொண்ணுங்க எல்லாத்துக்குமே அருமையாக இருக்குது. பதினஞ்சு வயசு, பன்னெண்டு வயசு, பன்னெண்டு வயசு எல்லாரும் போடலாம். சூப்பராக இருக்கும். சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் தான். ஃப்ளெக்சிபிள் ஐட்டம் தான், பிரச்சனை கிடையாது. அருமையாக இருக்கும். இந்த நெக் ஒர்க் வரும். சூப்பரான கலர் மாதிரி grey, grey with light grey. அப்புறம் இது இந்த கலர் பாருங்க, சூப்பர் கலர். எந்த கலர்? பிங்க் இல்லாம இது லாவெண்டர், லாவெண்டர் கலர் அருமையாக இருக்கு பாருங்க. வச்சுக்க போட்டு பக்கா லாவெண்டர் சூப்பராக இருக்குது. நெக் ஒர்க்கு கலர் வைஸ் அருமையாக இருக்குமா இது. இது வெஸ்டர்ன் ஸ்டைல், எல்லாமே வெஸ்டர்ன் ஸ்டைல் தான் உங்களுக்கு. ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் வரும் இது. இது மூணுமே ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் வரும். அடுத்த டிசைன் பாருங்க உங்களுக்கு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஐட்டம். இது வந்து ப்ரைஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் விற்கிற ப்ரைஸ் வேறு, உங்கள் ப்ரைஸ் இதுவும் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் தான் வரும்.
Black colour.
இதான் இது ஒரு ஐட்டம். இது five forty five, sorry same தான். அந்த மூணுல இது ஒன்று க்ரீன், நாலு கலர் மொத்தம் நாலு கலர் இருக்குது. சாரி நாலு கலர், நாலுமே அருமையான கலருமா. க்ரீனு, கிரே, லாவெண்டர், அப்புறம் இன்னொரு கலர் பேரே தெரியல, அருமையான கலர். எல்லாம் இங்கிலீஷ் காம்பினேஷன், வெஸ்டர்ன் ஸ்டைலு, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்.
இது ஃபோர் நைன்டி ஃபைவ். இதில் வந்து லேஸ் ஒர்க் வரும். இது லாங் தான், எல்லாமே லாங் தான் நம்ம காமிக்கிறது எல்லாமே லாங் ஃப்ராக் ஸ்டைலு. இந்த த்ரீ ஃபோர்த் ஹேண்டு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் நைன்டி ஃபைவ் வரும். ஃபோர் நைன்டி ஃபைவ்க்கு ஃபுல் லேஸ் ஒர்க்கோட வரும். இதுவும் ஐக்யூ குவாலிட்டி தான், எல்லாமே இம்போர்ட்டட் குவாலிட்டி தான். இப்போ காமிக்கிறது எல்லாமே பஜார் ப்ரைஸ் எல்லாமே தௌசண்ட் மேலே தான் வரும். நீங்கள் எங்கே வேணும் விசாரிச்சுக்கலாம். இது ஒரு கலர் இருக்குது, அப்புறம் அது பிங்க் ஒன்று இருக்குது. மொத்தம் மூணு கலர் அதில். அது ஒரு கீழ் பிங்க் ஒன்று, சூப்பர் காம்பினேஷன் பிங்க். எல்லாமே பக்கா வாஷபிள்மா, எந்த பிரச்சனையும் எதுலையும் வர. கை பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்தா ஹேண்ட் வந்து வித்தியாசமான ஹேண்ட் இருக்கும். இந்த இது ஒன்று. அடுத்து க்ரீன். மொத்தம் மூணு கலர், மூணுமே அருமையான கலரு. என்ன க்ரீன் நெக் கூட வரும். ப்ரைஸ் வந்து ஃபோர் நைன்டி ஃபைவ் வரும், நானூற்றி தொண்ணூஞ்சு ரூபா. ஃபோர் நைன்டி ஃபைவ்க்கு உங்களுக்கே தெரியும் என்ன கிடைக்கும்னு சொல்லி. இது ஃபுல் ஃப்ராக்கு வாய்ப்பே இல்லாமல் தௌசண்ட் கீழே எங்கேயுமே வாங்க முடியாது. இன்னைக்கு ஆஃபர் ப்ரைஸ் வந்து வரும் ஃபோர் நைன்டி ஃபைவ் இது. சரிங்களா? அடுத்து இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தது five ninety five, second five forty five, இது ஃபோர் நைன்டி ஃபைவ். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது க்ரஷ். இது வந்து ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் வரும். இது வந்து தௌசண்ட் எயிட் வித்தது மாதிரி. இது பக்கா ஆஃபர் ஐட்டம். இந்த ஃபுல் க்ரஷ்ஷு இப்படி வரும், ஃப்ளெக்சிபிள் ஸ்டைல். இது வந்து எல் சைஸ் மாதிரி. எல் சைஸு ஃபுல் க்ரஷ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வித் பெல்ட் வரும். அதில் வித் பெல்ட் வரும் உங்களுக்கு. வித்தியாசமான ஸ்டைல் மாதிரி, சான்ஸே இல்லை. அருமையான குவாலிட்டி இது. இதில் வந்து மொத்தம் மூணு கலர் இருக்குது. அது ஒரு காம்பினேஷன். இந்த இது ஒன்று, அதுக்கப்புறம் இது ஒன்று. மொத்தம் மூணு டைப் வருது. இதில் மூணு கலர் இருக்குது. மூணு கலருக்கு அருமையாக இருக்குது. மூணு கலருமே. சாரி, இது பெல்ட் வராது இருக்குல்ல, அதில் பெல்ட் வேறு பெல்ட் இது. இது பெல்ட் டைப் இல்லை மாதிரி, இது ரிங்கிள் டைப். இது அருமையான குவாலிட்டி, செக்குடு க்ரஷ். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த சூப்பராக சைஸ் வந்து எல் சைஸ் மாதிரி. இதுவும் வந்து ப்ரைஸ் வந்து என்ன ப்ரைஸ் வரும் உங்களுக்கு? ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் தான் வரும். Five forty five full frock, long type, கீழே அம்பர்லா ஸ்டைலில் வரும் உங்களுக்கு. இதான் ஃப்ராக் ஸ்டைலில் வரும், கீழே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்துட்டு ஃபேன்சி. இது வந்து ரெண்டே பீஸாக வந்துருக்குமா. ஃபேன்சி ஐட்டம் ரொம்ப சிம்பிளாக அருமையாக ரிச்சாக இருக்கும். இவன் ஒரு பத்து வயசு, பத்து பன்னெண்டு வயசு, பதினாலு வயசு பிள்ளை வரைக்கும் போடலாம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வித் ஒரு கை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அருமையான குவாலிட்டி மாதிரி, ரிங்கிள் குவாலிட்டி மாதிரி. ரிங்கிள் குவாலிட்டி இம்போர்ட் ஐட்டம் இது. ஒரு ஹேண்ட் பேக் ஒன்று வரும் ஃப்ரீயாக இதுக்கு. ஒரு ஹேண்ட் பேக் ஒன்று வரும் இதுக்கு. ஒரு ஹேண்ட் பேக் வரும், ஒரு பெல்ட்டு வரும். சூப்பராக இருக்குது ஸ்டைல். இதில் வந்து ரெண்டு சைஸ் இருக்குது மாதிரி. எக்ஸ்எல், சாரி ரெண்டுமே எல் சைஸ் தான். எல் சைஸ் இது. இது வித்தியாசமாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது யார்ட்டையும் இல்லாத ஐட்டம். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் வரும். இது ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் சான்ஸே இல்லாமல் இது ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு மேலே வரும். அருமையான குவாலிட்டி, ஸ்டஃப் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டான ஐட்டம் இது. வெஸ்டர்ன்லேயே வித்தியாசமான ஐட்டம் மாதிரி. அதுக்கடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்துட்டு வெஸ்டர்னில் வேறு என்ன ஐட்டம் சொன்னீங்கன்னா ஒரு பன்னெண்டு வயசு, பத்து வயசு, பன்னெண்டு வயசு போகிற மாதிரி. இது பாருங்க, பத்து வயசு பன்னெண்டு வயசு போகிற மாதிரி ஐட்டம், வித்தியாசமான ஐட்டம் இது. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி ஃபைவ் வரும் தான். அருமையான quality, imported quality, crush quality, imported crush quality with coat model வரும். பிளாக் கோட் வரும் தான்.
இது கோட்டு மாடல். அதாவது பத்து வயசு, பன்னெண்டு வயசு, எட்டு வயசு, பத்து வயசு, பன்னெண்டு வயசு எல்லாரும் போட்டுக்கலாம். உங்களுக்கு க்ரஷ் டைப் தான் இதுதான். சூப்பராக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ப்ரைஸ் கிட்டே வரும் முந்நூற்றி தொண்ணூறுரூவா வரும். முந்நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு ஒரு கோட் வாங்க முடியாது உங்களுக்கு. ஃபுல் டைப் இது வெஸ்டர்ன் ஸ்டைலு. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது பிளாக்கு, ஒரு மெரூனு, அதுக்கப்புறம் வந்து ஒரு navy blue, navy blue coat பேக்கில் கோட் எல்லாத்துக்கும் பிளாக் கோட் தான் வரும். நேவி ப்ளூ, அப்புறம் லாவெண்டர், லாவெண்டர் வச்சு காமிக்கணுமா? இந்தா லாவெண்டர் டிஃப்ரெண்ட்டான கலரு. எட்டு வயசு டு பன்னெண்டு வயசு வரைக்கும் போடலாம், எல்லாரும் யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. கோட் டைப்பு த்ரீ ஃபோர்த் ஹேண்டில் வரும். அதான் சூப்பராக இருக்கும் ஃப்ராக் ஸ்டைல். இதில் வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வரும் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் வருமா. சான்சர் ஆஃபர் ஐட்டம். அதுக்கடுத்து இன்னொரு ஐட்டம் வரும். அதே மாதிரி சின்ன பொண்ணு போகிற ஸ்டைல் தான் இதுவும். இதுவும் அதே மாதிரி ப்ரைஸ் தான் வரும், த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான் வரும். கொஞ்சம் லென்த் இருக்கும். பன்னெண்டு வயசு பதினாலு வயசு பிள்ளைங்க போடலாம். வெஸ்டர்ன் ஸ்டைல் இது. இது பெல்ட்டில் வரும். இது இந்த ஃபுல் க்ரஷ், இது நெக் க்ரஷ் வரும், கீழே க்ரஷ் வரும், த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் வரும். ஸ்டஃப் ஐக்யூ குவாலிட்டி தான், அருமையாக இருக்கும். ப்ரைஸ் வந்து த்ரீ நைன்ட்டி ஃபைவ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு கலர் வரும். இது ஒரு கிரே, இது ஒரு பிங்க்கு, அதுக்கு பிறகு பாருங்க சூப்பரான கலருமா. இது ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். அருமையான கலர், வித்தியாசமாக இருக்கும். தான் இங்கே வா, சூப்பர் கலர். இது பன்னெண்டு வயசு, பதினாலு வயசு, பத்து வயசு பிள்ளைங்க போடலாம். சைஸ் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா இது ஃப்ளெக்சிபிள் டைப் தான், பிரச்சனை இல்லை உங்களுக்கு. எல் சைஸ் வரை இப்போ எல் எம் எஸ் எல்லாரும் போட்டுக்கலாம் உங்களுக்கு. இது பெல்ட்டில் வரும் உங்களுக்கு. ரெண்டு கலர், இது ஒரு க்ரீன் கலர், மொத்தம் மூணு கலர் இருக்குது இதில். ஒரு க்ரீன், மொத்தம் மூணு கலர். ப்ரைஸ் பற்றி த்ரீ நைன்ட்டி ஃபைவ். இப்போ இதுவும் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான். அதே மாதிரி பத்து வயசு பன்னெண்டு வயசு பிள்ளைங்க போடுற மாதிரி ஸ்டைலு, ஃப்ளெக்சிபிள் ஐட்டம் தான். இது இப்படி வரும். இதில் வந்து நீங்கள் பார்த்து பிளாக் கோட், அப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஸ்டைலில் இது பட்டன் கோட். இது இந்த இப்படி வரும், த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து வயசு பன்னெண்டு வயசு பிள்ளைங்க போடலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி ஃபைவ் வரும். இதில் வந்து இது பிங்க்கு, இந்த இது ஒரு க்ரீனு, நான் இது என்ன கலர்னு தெரியலம்மா, ஒரு இங்கிலீஷ் கலர், பிஸ்கட் கலர் மாதிரி கலரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரே கலர், நான் கிரே கலர். மொத்தம் இவ்வளோ பீஸ் இன்றைக்கி வந்து ஆஃபரில் வெஸ்டர்னில் இவ்வளோ ஸ்டைல் போட்டிருக்கிறோம். நெக்ஸ்ட் ஆஃபர் ஐட்டம் நாளைக்கு இன்ஷால்லா பார்ப்போம். அது வரைக்கும் பாய்.